எல்லாருக்கும் வணக்கம். நாம இந்த உலகத்தை எப்படி பாக்குறோம்? நம்ம கண்ணுக்கு தெரியற இந்த யதார்த்தம் உண்மையில அதுதானா? சுவாமி சித்பவானந்தரோட ஒரு ஆழமான போதனை நம்மளோட பார்வை மேலேயே ஒரு பெரிய கேள்வியை வைக்குது. வாங்க, இந்த பயணத்தை ஒரு சக்தி வாய்ந்த பிரார்த்தனையோட ஆரம்பிக்கலாம்.
இது வெறும் வார்த்தைகள் இல்லைங்க. குழப்பம் நிறைஞ்ச இந்த உலகத்துல ஒரு தெளிவு கிடைக்காதா, ஒரு பிடிப்பு கிடைக்காதான்னு ஏங்குற ஒவ்வொருத்தரோட மனக்குரல் இது. அதாவது மருள் அப்படிங்கிற ஒரு மயக்கத்துல சிக்கி இந்த உலகத்துல தத்தளிச்சிட்டு இருக்கேன், இறைவா என்னை உன்னோட அருள்ல நிலையா இருக்கவை அப்படின்னு கேக்குற ஒரு உருக்கமான வேண்டுகோள். இப்போ நீங்க கவனிச்சீங்கன்னா இந்த ஒரு வரியிலேயே நம்ம வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரெண்டு எதிரான நிலைகளை அழகா சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம்.
ஆமாங்க, அதுதான் மருள் மற்றும் அருள். ஒரு பக்கம் மருள், அதாவது மாயை, தப்பான பார்வை, ஒரு விதமான குழப்பம். இன்னொரு பக்கம் அருள், அதாவது கருணை, தெளிவான ஞான பார்வை. இது சும்மா வார்த்தைகள் இல்ல, நாம உலகத்தை உணர்ற ரெண்டு வெவ்வேறு பிரபஞ்சங்கள்னே சொல்லலாம்.
முதல்ல மருள்னா என்னன்னு பாப்போம். சொல்லப்போனா இதுதான் நம்மளோட இயல்பு நிலை, நம்மளோட டிஃபால்ட் செட்டிங் மாதிரி. உலகத்தை அது எப்படி மேலோட்டமா தெரியுதோ அப்படியே பாக்குறது. ஒரு கல்ல பார்த்தா அது வெறும் கல், ஒரு மரத்தை பார்த்தா அது வெறும் மரம், அவ்வளவுதான். இதுதான் மருள் பார்வை.
ஆனா அருள், அது இதுக்கு அப்படியே நேர் எதிர். இது நம்ம பார்வையில ஏற்படுற ஒரு பெரிய புரட்சினே சொல்லலாம். அதே கல்ல பாக்கும்போது அதுக்குள்ள இருக்கிற பிரபஞ்சத்தையே பாக்கறது, அதே மரத்துல வாழ்க்கையோட தத்துவத்தை உணர்றது, எல்லாத்துலயும் அந்த தெய்வீக அம்சத்தை பாக்கறது தான் அருள்நிலை. சரி, இந்த மருள் அருள் எல்லாம் கேட்க கொஞ்சம் அப்ஸ்ட்ராக்டா இருக்கலாம் இல்லையா? இத ரொம்ப சிம்பிளா புரிய வைக்க நம்ம தத்துவங்கள்ல ஒரு அருமையான உவமை இருக்கு.
ஆனா அந்த உவமைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கணும். நம்ம மனசால ஒரே நேரத்துல ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தமே இல்லாத முரண்பாடான ரெண்டு விஷயத்த ஒரே மாதிரி பார்க்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
சரி, இப்ப கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு இருட்டான வழியில நடந்து போயிட்டு இருக்கீங்க. வெளிச்சம் ரொம்ப கம்மியா இருக்கு. அப்போ தரையில ஏதோ சுருண்டு கிடக்குது. பார்த்த உடனே உங்க மனசுக்குள்ள ஒரு நடுக்கம். ஐயோ, பாம்பு! அந்த ஒரு நொடி, அந்த ஒரு கணம், உங்க முழு உலகமே அந்த பாம்பு தான்.
எப்போ உங்க மனசுல அது பாம்புன்னு தோணுதோ அந்த இடத்துல கயிறுன்னு ஒண்ணு இருக்கிறதா உங்க மனசு ஏத்துக்கவே ஏத்துக்காது. உங்க பயம், உங்க பார்வை, உங்க மொத்த கவனமும் அந்த பாம்பை மட்டும்தான் பாக்கும். கயிறு அங்க இல்லவே இல்ல. ஆனா திடீர்னு ஒரு லைட் வெளிச்சம் அது மேல படுது. இல்லனா நீங்களே கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு கிட்ட போய் பாக்குறீங்க. அப்பதான் உங்களுக்கு புரியுது, அடடா, இது பாம்பு இல்ல, வெறும் கயிறு தானே.
அது கயிறு தானே நீங்க உணர்ந்த அடுத்த நொடியே அந்த பாம்பு என்ன ஆச்சு? எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சுதா? இல்ல, அது காணாம போயிடுச்சு. ஏன்னா நெஜத்துல அது அங்க இருக்கவே இல்ல. அது உங்க பார்வையில ஏற்பட்ட ஒரு பிழை, ஒரு மாயை, அவ்வளவுதான்.
பாத்தீங்களா, இந்த சின்ன கதைக்குள்ள எவ்ளோ பெரிய தத்துவம் இருக்குன்னு? கயிறு அப்படிங்கிறது தான் உண்மை, அதுதான் யதார்த்தம். பாம்புங்கிறது நம்மளோட அறியாமையால அந்த உண்மை மேல நாமளே சுமத்திக்கிட்ட ஒரு தற்காலிக தோற்றம். சரியான அறிவுங்கிற வெளிச்சம் வந்ததும் அந்த மாயத்தோற்றம் விலகி உண்மை மட்டும் அப்படியே நிக்குது. இப்ப உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க, இந்த கயிறு பாம்பு உவமைய நாம முதல்ல பார்த்த மருள் அருள் கூட கனெக்ட் பண்ணி பாப்போம்.
ரொம்ப சிம்பிள். அந்த இல்லாத பாம்ப பார்த்து பயப்படுறது தான் மருள் நிலை, அதாவது மயக்கம், அறியாமை. ஆனா அது உண்மையிலே என்னவா இருக்கோ, அதாவது அது ஒரு கயிறுதான்னு தெளிவா பாக்குறது தான் அருள்நிலை, ஞானம், தெளிவு. சோ பாம்புங்கிறது மருள், கயிறுங்கிறது அருள். இந்த பார்வை மாற்றம் எவ்வளவு அற்புதமானதுங்கிறத மகான் தாயுமானவர் ஒரு அழகான பாடல்ல விளக்குறார்.
அவர் கடவுள்கிட்ட கேக்குறார், அருள் உருவமான நீ என் மனசுல வந்து உட்கார்ந்து என் மருள் எல்லாத்தையும் எடுத்துட்ட. இப்போ இவ்வளோ நாளா இருந்த அந்த இருட்டெல்லாம் எங்க ஓடிப்போய் ஒளிஞ்சுக்கிச்சுனே தெரியலையே. இதுல இருக்கிற ஆழத்தை பாருங்க. அருள் வந்ததும் மருளோட சண்டை போடல. இருட்டு எப்பவாவது வெளிச்சத்தோட சண்டை போடுமா? போடாது. வெளிச்சம் வந்தா போதும், இருள் இருந்த இடமே தெரியாம போயிடும். அப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். மருள்லேருந்து அருளுக்கு போறதுங்கிறது ஒரு போர் கிடையாது, அது ஒரு விழிப்புணர்வு. அருள் வந்து இருட்ட ஜெயிக்கிறது இல்ல. அங்க இருட்டுன்னு ஒண்ணு முதல்லேந்தே இல்ல, அது வெறும் வெளிச்சம் இல்லாத நிலதான்னு நமக்கு புரிய வைக்குது.
இந்த ஒரு ஆழமான சிந்தனையோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எங்கெல்லாம் நிஜமான கயிறை பார்க்காம நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்ட பாம்பை பார்த்து பயந்துட்டு இருக்கீங்க? உங்க பயங்கள், உங்க கவலைகள், மத்தவங்கள பத்தின உங்க தப்பான அபிப்பிராயங்கள், இதெல்லாம் அந்த பாம்பு மாதிரி ஒரு மாயையா இருக்குமோ? உண்மை என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.